எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சூப்பரான ஒரு burger ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கடைகளில் burger பன்னுன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் அந்த பன் மட்டும் தனியாக வாங்கிக்கலாம். வாங்கிட்டு அதை இந்த மாதிரி தோசைக்கல்லில் கொஞ்சமாக பட்டர் தடவிட்டு அந்த பன்னை வந்து நீங்கள் வந்து லைட்டாக டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரெண்டு பக்கமும் லைட்டாக சுட்டு எடுக்கிற மாதிரி தாங்க. நம்ம ப்ரெட் ஸ்லைஸ் எல்லாம் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி தனியாக டோஸ்ட் பண்ணிவிட்டு நீங்கள் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்கு உள்ள வைக்கிற வந்து ஸ்டஃபிங்ஸ்ன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கட்லெட் ஏதாவது ரெடி பண்ணணும். நீங்கள் கட்லெட்ஸ் இல்லைன்னா அது பேட்டிஸ்ன்னு கூட சொல்லலாம். நான் வந்து இன்றைக்கி வெஜ் கட்லெட் தான் வந்து ரெடி பண்ணி போட்டிருக்கிறேன். வெஜ் கட்லெட் எப்படி பண்ணுறதுன்னு ஆல்ரெடி நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கோங்க. ஸோ அதை பார்த்துட்டு நம்ம வந்து கட்லெட் தனியாக நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் லைட்டாக டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு இந்த மாதிரி கட்லெட்டையும் நீங்கள் வந்து தனியாக ஃப்ரை பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இது வந்து வெஜிடபிள் கட்லெட் தாங்க. கேரட்டு, பட்டாணி, அப்புறம் உருளைக்கிழங்கு சேர்த்து பண்ணியிருக்கிற அந்த கட்லெட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது எப்படி செய்கிறதுங்கிற வீடியோ நீங்கள் மறக்காமல் போய் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இப்போ கட்லெட் வந்து நம்ம ஃப்ரை பண்ணி தனியாக எடுத்து வச்சிட்டோம். இப்போ burger பன்குள்ளே எல்லாத்தையும் ஸ்டஃப் பண்ண வேண்டியதான். பன் வந்து இந்த மாதிரி சிங்கிள் பீஸாக இருக்குங்க. நீங்கள் ரெண்டாக கட் பண்ணிக்கணும். கட் பண்ணிட்டு தான் நீங்கள் டோஸ்ட் பண்ணணும். இப்போ அந்த பன்னோட ஒரு சைடில் வந்து நான் வந்து மயோனஸ் வந்து தடவிக்கிறேன். நான் இன்றைக்கி யூஸ் பண்ணியிருக்கிறது பார்த்திங்கன்னா தந்தூரி மயோனஸ். நீங்கள் வந்து மயோனஸ் அப்ளை பண்ணுறதுக்கு பதிலாக ஷெஷ்வான் சட்னி அப்ளை பண்ணலாம். அது கொஞ்சம் ஸ்பைஸியாக இருக்கும். இல்லைனா நீங்கள் வந்து புதினா மல்லி சட்னி கூட நீங்கள் வந்து வீட்டில் ரெடி பண்ணிவிட்டு அது கூட அப்ளை பண்ணிக்கலாம். இல்லைனா நீங்கள் டொமேட்டோ கெச்சப் கூட உங்களுக்கு பிடிக்கும்னா அதையும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி மயோனஸ் ஒரு பக்கம் வச்சுட்டு அதுக்கு மேலே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த கட்லெட்டை வச்சுக்கலாம். வச்சுட்டு ஒரு ஸ்லைஸ் வந்து சீஸ் வந்து எடுத்து ஃபுல்லாகவே வந்து அதையும் நான் வந்து அது மேலே வச்சுக்கிறேன். வச்சுட்டு வெஜிடபிள்ஸ் உங்களோட விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி கேப்சிகம், அப்புறம் டொமேட்டோ, அப்புறம் வந்து ஆனியன், இது மூணையுமே வந்து ஸ்லைசஸாக கட் பண்ணிவிட்டு அதை வந்து உள்ளே வச்சுக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் வந்து குக்கும்பர் வச்சுக்கலாம், லெட்யூஸ் இருந்துச்சுன்னா அது வச்சுக்கலாம், கார்ன் கூட லைட்டாக நீங்கள் ஃப்ரை பண்ணிவிட்டு அதில் வைக்கலாம். எது எது உங்களுக்கு பிடிக்குமோ அந்த வெஜிடபிள்ஸ் நீங்கள் வச்சுக்கலாம். வச்சுட்டு அது மேலே இன்னொரு பன் வச்சு கவர் பண்ணிட்டீங்க அப்படின்னா சூப்பரான burger பன் வந்து உங்களுக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நீங்கள் வந்து மெல்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஆல்ரெடி வந்து பன் கொஞ்சம் ஹீட்டாக இருக்கும். ஸோ அதுலேயே உங்களுக்கு நல்லா மெல்ட் ஆகிடும். அவன் இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு வாட்டி லைட்டாக வந்து ஹீட் பண்ணிங்கன்னா அந்த மெல்ட் ஆகி உங்களுக்கு நல்லா சேர்ந்து கிடைக்கிற மாதிரி இருக்கும். இல்லைன்னா நீங்கள் இதை எப்படியே சாப்பிட்லாம். சூப்பராக இருக்குங்க. ரெஸ்டாரண்ட் போய் நம்ம வாங்கி காசு செலவு பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. அது வாங்குறதுக்கு நம்ம வீட்டில் 2-3 சேர்ந்தே செஞ்சிடலாம். ஹெல்திக்கு ஹெல்த்தியாக ஆச்சு, காசு மிச்சமாச்சுன்னு நினச்சிக்கலாங்க. சூப்பரான இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.